வணக்கம்மா. இன்றைக்கி என்ன மாதிரி வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு வியாழக்கிழமையில வீடெல்லாம் துடைப்போம் இல்லைங்களா? வீடு தொடச்சி சாயந்தரம் சாம்பிராணி போடுற வரைக்கும் இந்த பொடி நாளைக்குன்னு ஸ்பெஷல் பொடி இது. இந்த பொடி சரிங்களா? இது என்னன்னா ஏலக்காவும் சுக்கும். இதை சாம்பிராணியில் போடணும், வீடு துடைக்கிறதுக்கு போடணும். நம்ம அந்த மஞ்சள் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள், அதில் கொஞ்சம் துளி போட்டு சாமிக்கு விளக்குக்கு வைக்கணும். இது வந்து நாளைக்கு வீடியோட, இது இன்றைக்கி இதை பாருங்கள். நாளைக்கு வீடியோ அதை எப்படி நாளைக்கு போடுறேன், க சாமிக்கு வைக்கிறேன், சாம்பிராணியில் போடுறத நாளைக்கு காட்டுறேன். இதை அரைச்சிட்டு வந்து இப்போ அரைச்சிட்டு வந்து பொடி பண்ணுறேன், காட்டுறேன். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில இந்த பொடி நான் காட்டின இந்த சுக்கு ஏலக்காயை போட்டு பொடி பண்ணி நம்ம வச்சுக்கணும். இப்போ கொஞ்சம் போல் போட்டு நான் காட்டின அளவுக்கு அரைச்சிங்கன்னா இது ஒரு மாதம் அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். அந்த பொடியை எடுத்து அந்த சாம்பிராணியோட தூவி விட்டு சாயந்தர நேரத்தில் போடும்போது செவ்வாய் வெள்ளியில் போட்டிங்கன்னா மகாலட்சுமி வந்து அடையிற நேரம் அப்படியே வருவாங்க. நமக்கு பொண்ணும் பொருளை ஐஸ்வர்யத்தை கொடுத்து மகாலட்சுமி நம்மளோட துணையாக நல்லபடியாக இருப்பாங்க. எந்த கெட்ட சக்தியும் வராது நம்மளுக்கு. நம்ம வீட்டில் சாமி குலதெய்வம் ஆசீர்வாதம் நம்மளுக்கு இருக்கும் இந்த பொடியை போட்டோம்னாக்க நல்லபடியாக. நாளைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு இதெல்லாம் எப்படி பண்ணுறேங்கிறத நாளைக்கு வியாழக்கிழமையில வீட்டுக்கு கொஞ்சம் தண்ணியில் உப்பு, இந்த பொடி கொஞ்சம் இந்த இவ்வளோ போல் போட்டு இவ்வளோ போல் போடணும். போட்டு உப்பு கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வீடை க்ளீனாக வியாழக்கிழமை தொடச்சிடணும், திங்கக்கிழமை தொடச்சிடணும். இதை நாளைக்கு எப்படி செய்கிறோங்கிறத மட்டும் அந்த வீடியோ நாளைக்கு எடுத்து காட்டுறேன். இது இன்றைக்கி பொடி. நன்றிம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.